ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா தட்டவடை செய்ய போகிறோம். சும்மா சாயந்தரம் ஸ்நாக்ஸ்க்கு சும்மா கொஞ்சமாக செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நான் வெள்ளை உளுந்து போட்டிருக்கேன். இந்த ஸ்பூனில் வந்து ஒரு 3 ஸ்பூன் போட்டிருக்கேன். இதை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். பாருங்கள், உளுந்து வந்து வறுத்து எடுத்துட்டோம். அதே அளவுக்கு பொட்டுக்கடலை எடுத்திருக்கேன். இது ரெண்டையும் இப்போ மிக்சியில் போட்டு அரைச்சிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சிட்டு வந்து குண்டால் போட்டாச்சு. அடுத்தது பச்சரிசி மாவு. நான் வந்து இந்த கப்பில் வந்து ஒரு கப் எடுத்திருக்கேன். அப்புறம் உப்பு தேவையான அளவு. உப்பு இதுக்கு எவ்வளோ தேவையோ அதை போட்டு நல்லா பிசைஞ்சுக்கலாம். பாருங்கள், மாவு பிணைஞ்சிருக்கேன். அடுத்தது பார்த்திங்கன்னா கொஞ்சம் கருவேப்பில், கொஞ்சோண்டு சீரகம், கொஞ்சோண்டு பொட்டுக்கடலை போட்டு பிசைஞ்சுக்கலாம். அதை பிசைஞ்சிட்டு லைட்டாக நம்ம மிளகாத்தூள் போட்டுக்கலாம். போட்டு நல்லா இப்போ நல்லா பிசைஞ்சு எடுத்துடலாம். பாருங்கள், இது மாதிரி நான் உருண்டை வந்து பிடிச்சி வச்சுருக்கேன். பாருங்கள், இது மாதிரி பேப்பரை கேரி பேக் மாதிரி இருக்கிற பேப்பரை விரிச்சிட்டு இதை வந்து உருண்டை பண்ணி இங்கே பாருங்கள், இப்படி உள்ளங்கையில் வச்சு அமர்த்திட்டு அப்புறம் இப்படி இந்த 2 விரலை வச்சு தட்டினீங்கன்னா ஒட்டாது உங்களுக்கு கையில், ஈஸியாக வரும். இது மாதிரி பண்ணுனா ஷேஃபும் நான் கரெக்டாக வரும். எண்ணெய் வந்து காஞ்சிருச்சு, எல்லாத்தையும் போட்டுடலாம். பாருங்கள், எல்லாத்தையும் நான் போட்டாச்சு. இதே மாதிரி எல்லாத்தையும் திருப்பி போட்டுட்டு எல்லாத்தையும் போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், நான் வந்து போட்டு எடுத்துட்டேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you. N channel subscribe பண்ணுங்கள்.